Hello friends, welcome back Spain news channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேவுடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் சித்திரையுடைய 27ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் சாதாரணமான பிரதோஷம் கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு பிரதோஷம் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான பிரதோஷம் அப்படின்னு கேட்குறீங்களா? சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷங்களை காட்டிலும் சனிக்கிழமை வரக்கூடிய இந்த சித்திர மாத பிரதோஷம் ரொம்பவே சிறப்பானது, சக்தி வாய்ந்தது. இந்த பிரதோஷத்தில் சிவ வழிபாடு செய்தால் சகல சௌபாக்கியங்களையும் பெற முடியும். சனி பிரதோஷத்தில் நாளை நாள் சிவனை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எப்படி தலையெழுத்து மாறும், என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை நாள் சனி பிரதோஷத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷத்தை கூட மிஸ் பண்ணலாம், ஆனால் சனிக்கிழமை வரக்கூடிய சித்திர பிரதோஷத்தை மிஸ் பண்ணக்கூடாது. நாளைய பிரதோஷம் முழுக்க முழுக்க சிவனாரை வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். சிவனாருக்கு உகந்த மலர்களை சாத்துறது, சிவனாருக்கு உகந்த அபிஷேகங்கள் செய்கிறது, சிவனாருக்கு உகந்த மந்திரங்கள் சொல்கிறது, இந்த மாதிரி சிவனுக்கு உகந்ததை நாளை நாள் செய்துக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு சிவனை நாளை நாள் நாம் நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் விதி மாறும். வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்க, வாழ்க்கையில் நமக்கு கிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்க கண்டிப்பாக கடவுளுடைய அனுக்கிரகம் தேவை. அதுலேயும் சிவனுடைய அனுக்கிரகம் கண்டிப்பாக தேவை. சிவனுடைய அனுக்கிரகம் பெறுவதற்காக தான் நாளை நாள் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யுங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். நாளை நாள் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நாளைய சனிக்கிழமை பிரதோஷத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருக்கிறது நல்லது. விரதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கணும்னா காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு கோயிலுக்கு போய் சிவபெருமானுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி சிவனுடைய நாமத்தை 11 முறை சொல்லி சிவனுக்கு விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ண விரதம் மாலை வரைக்கும் இருக்கணும். மாலையில் சிவனுக்கு நடக்கக்கூடிய சிறப்பு பூஜைகளில் கலந்து கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணும். ஸோ விரதம் இருக்க முடியாதவங்க நாளை நாள் விரதத்துக்கு பதிலாக பூஜை புனஸ்காரங்கள் மட்டும் செய்யலாம். பூஜை புனஸ்காரங்கள் செய்தாவே சிவனுடைய அனுக்கிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ சிவனுடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்க நாம் பூஜை புனஸ்காரங்கள் செய்யலாம். எப்படியெல்லாம் பூஜை செய்யணும்னா, சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். அவருக்கு அபிஷேகம்னா வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ நமக்கு வந்து ஒரு சில இதெல்லாம் பிடிக்கும்ல, அது போல் சிவபெருமானுக்கு பிடிச்சது அபிஷேகம்தான். அபிஷேகத்தில் நிறைய வகையான அபிஷேகங்கள் இருக்குது. அந்த அபிஷேகங்கள்லாம் பண்ணுறதுனால ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அதனால் அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்கும். என்ன மாதிரியான அபிஷேகங்கள்லாம் பண்ணலான்னா, பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், அப்புறம் தேனில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பழங்கள்லாம் போட்டு அந்த அபிஷேகம், அதுக்கப்புறம் பானக அபிஷேகம், சர்க்கரை அபிஷேகம், அப்புறம் நெய் அபிஷேகம், இந்த மாதிரி நிறைய அபிஷேக வெரைட்டிகள்லாம் இருக்குது. இதில் உங்களோட சக்திக்கேற்ப என்ன அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சிவனுடைய அபிஷேகத்தில் கலந்துக்கணும். சிவனுடைய அபிஷேகத்தில் எந்த அளவுக்கு கலந்து சிவனை குளிர்விக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லதாக அமையும். அதனால் நிறைய அபிஷேகங்கள்லாம் வந்து செய்ய பாருங்க. அதே போல் அபிஷேக கையோட இன்னொன்று முக்கியமாக நாளை நாள் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்க வேண்டியது என்னென்னா 2 பொருள். ஒன்று வில்வ இலை, இன்னொன்று அருகம்புல். ஆக்சுவலி சிவனுக்கு வந்து எதில் வந்து ரொம்ப சந்தோஷம்னா வில்வ இலையாலையும் அந்த அருகம்புல்லையாலையும் அர்ச்சனை பண்ணுறது தான் சந்தோஷம். அதனால் இதை ரெண்டையும் வாங்கி கொடுத்து அவருடைய சந்தோஷத்தை நாம் ரொம்பவே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகப்படுத்தணும். அதை நாம் பண்ணாவே நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தோஷமானது அதிகரிக்கும். ஒரு படி நிறைய அரிசி போட்டு நம்ம சாப்பாடு வடிக்கக்கூடிய சந்தோஷம் வந்து அளவு கடந்து இருக்கும். அந்த அளவு கடந்த சந்தோஷத்துக்கு நிகரானதாக அரிசி வந்து நம்மளுடைய வீட்டில் நிறைந்து இருக்கிறதுக்காக தான் இந்த அர்ச்சனை வந்து செய்ய சொல்கிறேன். அதனால் இந்த அர்ச்சனையை செய்து உங்கள் வீட்டில் அரிசி தானியங்களை நிறைந்திருக்க பாருங்கள். அதே போல் நெய்வேத்தியமாக நாளை நாள் சிவபெருமானுக்கு குளிர்ச்சியான சாதம் வந்து செய்து படைக்கணும். என்ன குளிர்ச்சியான சாதம் செய்து படைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு தயிர் சாதம் நாளை நாள் செய்யணும். தயிர் சாதத்தை நல்லா குழைவாக செய்து அதில் மாதுளம்பழ முத்துக்கள்லாம் போட்டு அதை சிவபெருமானுக்கு படைத்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தா அளவற்ற புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அதை விட உங்களுக்கு வேறு எதுவும் புண்ணியம் வந்து கிடையாது. ஆக்சுவலி இப்போ நான் சொன்ன முறையில் நாளை நாள் சனி பிரதோஷத்தில் சிவனாரை வழிபாடு செய்யணும். இதனால் உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும். உங்களுடைய எல்லா விதமான கிரக தோஷங்களுக்கும் சொல்யூஷன் கிடைக்கும். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கு காரணமும் வந்து வேறு என்னமோ ஒன்று தான். அப்பெல்லாம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி மூதி ஆழமாக இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானுக்கு இருக்குது. அது என்னன்னு அப்படின்னு கேட்குறீங்களா? சிவபெருமான் தான் எல்லாத்தையுமே வந்து பார்க்குறவர், கொடுக்குறவர். அவரை நாம் சரணடைஞ்சாவே கிரகங்களால் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் அவரை சரணடைகிறதுக்கு இந்த பிரதோஷத்தில் இதெல்லாம் நான் பண்ண சொல்கிறேன். நான் சொன்ன மாதிரி அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி நெய்வேத்தியம் கொடுத்து சிவனை நாளை நாள் வணங்கி முழு மனதோடு இந்த சனி பிரதோஷத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. வேண்டக்கூடிய வரங்கள் அத்தனையுமே உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய பிரதோஷத்தில் கிடைக்கும். நீங்கள் இது வரைக்கும் தெய்வ நம்பிக்கையே இல்லை அப்படின்னா கூட இந்த சனி பிரதோஷத்தில் ஒரு முறை நம்பிக்கையோட நான் சொன்னதை செய்து பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் மூலியமா இனி பிரதோஷத்தை மிஸ் பண்ண மாட்டீங்க. நாளை நாள் சனிக்கிழமை அதுவுமா பிரதோஷம் வருது. மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷத்தை காட்டிலும் சனி பிரதோஷம்தான் சக்தி வாய்ந்த பிரதோஷமாக கருதப்படுது. சனி பிரதோஷத்தில் சிவனாருடைய சக்தி அதிகமாக இருக்கும். ஆக்சுவலி சனி பிரதோஷத்தில் தான் உலக காக்கிறதுக்காக சிவபெருமான் ஆழக்கால விஷத்தை உண்டாரு. அதனால் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப விசேஷம். இப்போ சித்திரை மாதத்தில் வந்திருக்கு. மற்ற மாதங்களில் வருவதை காட்டிலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடியது ரொம்ப விசேஷம். ஏன்னா தமிழ் மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் மாதம் சித்திரை மாதம். அதனால் முதல் மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம் எல்லா பிரதோஷத்தை காட்டிலும் சிறப்பு. ஃபஸ்ட்டு இது வர்றது எப்பயுமே ஸ்பெஷல் இல்லை, அது மாதிரி ஃபஸ்ட்டு வரக்கூடிய மாதம் பிரதோஷம். நாளை சனி பிரதோஷத்தில் அசைவெல்லாம் சாப்பிட்றாதீங்க. கோவிலுக்கு போய் நான் சொன்ன முறையில் வழிபாடு செய்யுங்க. விரதம் இருந்து இந்த மாதிரி செய்யும்போது இதனால் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
இதை நீங்கள் செய்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு அவங்களும் செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் இந்த சனி பிரதோஷத்துடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த சனி பிரதோஷத்தில் சிவனாரை நான் சொன்ன முறையில் வழிபாடு செய்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் சனி பிரதோஷத்தில் பண்ண வேண்டியது இருக்குது. அதை பற்றிய தகவல்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.